வணக்கம். நாம எல்லாரும் வைட்டமின் பி டுவெல் குறைபாடுனா அது ஒரு டயட் பிரச்சனை, சாப்பாட்டு பிரச்சனைன்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது இல்ல. இது அதை விட ரொம்ப ஆழமான ஒரு பெரிய சூழலியல் புதிர். நமக்கும் இயற்கைக்குமான தொடர்பு எப்படி அறுந்து போச்சுங்கிற கதை தான் இது. வாங்க, இந்த மர்மத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த ஒரு கேள்வியில தான் முழு மர்மமும் அடங்கியிருக்கு. யோசிச்சு பாருங்க, பாக்டீரியாக்கள் மண்ணுல இருக்கு, தண்ணியில இருக்கு, விலங்குகளோட வயித்துல கூட இருக்கு. எல்லா இடத்துலயும் இந்த பி டுவெல்ல அது பாட்டுக்கு உருவாக்கிட்டே இருக்கு. அப்புறம் என்ன, அது ஏன் நம்ம கிட்ட மட்டும் வந்து சேர மாட்டேங்குது? வாங்க, இந்த மர்மத்தை நம்ம ஒன்னா சேர்ந்து துப்பு துலக்கலாம்.
இந்த முழு பிரச்சனையும் சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இயற்கை தான் நமக்கு பி டுவெல்ங்கிற ஒரு முக்கியமான கடிதத்தை அனுப்புது. ஆனா அந்த கடிதம் நம்ம கைக்கு வந்து சேரவே இல்ல. ஏன்? ஏன்னா அந்த லெட்டரை கொண்டு வர வேண்டிய போஸ்ட்மேனையே நாம வேலையை விட்டு அனுப்பிட்டோம்.
சரி, அப்போ அந்த போஸ்ட்மேன் யாரு? அந்த காலத்துல, அதாவது நம்ம முன்னோர்கள் காலத்துல இந்த பி டுவெல் டெலிவரி எப்படி சரியா நடந்துச்சு? வாங்க, முதல்ல அந்த ஒரிஜினல் டெலிவரி ரூட்டை பத்தி பார்க்கலாம்.
நம்ம முன்னோர்களுக்கு பி டுவெல் டெலிவரி பண்ண மூணு சூப்பர் போஸ்ட்மேன் இருந்தாங்க. முதல் போஸ்ட்மேன் மண். ஆமா, நாம சாப்பிட்ட காய்கறிகளை ரொம்ப கழுவாம அதுல ஒட்டியிருந்த அந்த மண்ணோட சாப்பிட்டப்போ அது வழியா பி டுவெல் கிடைச்சது. ரெண்டாவது போஸ்ட்மேன் தண்ணி. நாம நேரா ஆத்துலயும் கிணத்துலயும் குடிச்ச தண்ணியில இருந்தே பி டுவெல் கிடைச்சது. மூணாவது ரொம்ப முக்கியமான போஸ்ட்மேன் கால்நடைகள். நல்ல புல் மேஞ்ச மாடுகளோட பால், இறைச்சியில இருந்து நமக்கு பி டுவெல் தாராளமா வந்து சேர்ந்தது.
ஆனா இன்னைக்கு அந்த மூணு போஸ்ட்மேனும் எங்க போனாங்கன்னே தெரியல. நம்ம நவீன உலகம் எப்படி இந்த இயற்கையான டெலிவரி சிஸ்டத்தை உடைச்சது? வாங்க, இந்த கேஸ் ஆஃப் the missing போஸ்ட்மேனை நாம இப்போ விசாரிக்கலாம். ஒவ்வொரு போஸ்ட்மேனையும் நாம எப்படி வேலையை விட்டு துரத்தணும்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம மண் போஸ்ட்மேன். அந்த காலத்துல நம்ம வயல்கள்ல இருந்த மண் உயிரோட்டமா இருந்துச்சு. அது வெறும் மண் இல்ல, கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வாழ்ற ஒரு உலகம். ஆனா இன்னைக்கு ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லியும் கொட்டி நாம் அந்த மண்ணை உயிரில்லாத ஒரு மலட்டு நிலமா மாத்திட்டோம்.
நாம எப்படி இந்த மண் போஸ்ட்மேனை வேலையை விட்டு அனுப்பணும்னு தெரியுமா? ஒன்னு, நாம தெளிக்கிற கெமிக்கல் பூச்சிக்கொல்லி மருந்துகள் பி டுவெல்ல உருவாக்குற நல்ல பாக்டீரியாக்களை மொத்தமா அழிச்சிடுச்சு. ரெண்டாவது, சரி மீதி இருக்கிற கொஞ்ச நஞ்ச பாக்டீரியாவாவது காய்கறிகள்ல ஒட்டிட்டு வரலான்னு பார்த்தா நாம சுத்தம்ங்கிற பேர்ல அதை சும்மா தே தேன்னு தேய்ச்சி கழுவி அந்த கடைசி வாய்ப்பையும் காலி பண்ணிடுறோம். மொத போஸ்ட்மேன் கதை முடிஞ்சது.
அடுத்தது நம்ம தண்ணி போஸ்ட்மேன். ஒரு காலத்துல ஆத்துலயும் கிணத்துலயும் நம்ம குடிச்ச தண்ணி வெறும் தண்ணி இல்ல, அதுல ஆயிரக்கணக்கான நுண்ணுயிரிகள் வாழ்ந்துச்சு. அது ஒரு உயிரோட்டமான திரவம். ஆனா இன்னைக்கு நம்ம வீட்ல வர்றது குளோரின் போட்ட ஆர்ஓ ஃபில்டர் பண்ண நுண்ணுயிர்களே இல்லாத ஒரு ஸ்டெரைல் வாட்டர், வெறும் ஹெச் டூ ஓ தான்.
இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நாம ஏன் இது செஞ்சோம்? காலரா மாதிரி நோய்கள் வராம இருக்கத்தான். அதுக்காக குளோரின் போட்டோம், ஆர்ஓ ஃபில்டர் வச்சோம். கண்டிப்பா நம்ம ஆரோக்கியத்துக்கு இது தேவைதான். ஆனா கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கிறேன்னு சொல்லி நாம பி டுவெல்ல உருவாக்குற நல்ல பாக்டீரியாக்களையும் சேர்த்தே அழிச்சிட்டோம். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண போய் இன்னொரு பிரச்சனை உருவாயிடுச்சு.
மூணாவதா கால்நடை போஸ்ட்மேன். அந்த காலத்துல மாடுகள் சுதந்திரமா புல்வெளியில மேஞ்சது, பலவிதமான மூலிகைகள் புற்களை சாப்பிட்டது. ஆனா இன்னைக்கு பெரும்பாலான மாடுகள் ஒரு சின்ன இடத்துல அடைக்கப்பட்டு வெறும் சோளத்தையும் சோயாவையும் மட்டுமே தீவனமா சாப்பிடுது. இது ஒரு பெரிய வித்தியாசம்.
ஏன் இது ஒரு பெரிய வித்தியாசம் சொல்றேன்னா, ஒரு சின்ன அறிவியல் இருக்கு. மாடுகளோட வயித்துல பி டுவெல் உருவாகணும்னா அதுக்கு கோபால்ட்னு ஒரு மினரல் தேவை. இந்த கோபால்ட் எங்க இருந்து கிடைக்கும்? அது மேயற புல்லுல, மண்ணுல இருந்து தான் கிடைக்கும். ஆனா ஃபேக்டரி ஃபார்ம்ல கொடுக்கிற சோளத்திலையும் சோயாவிலையும் இந்த கோபால்ட் போதுமான அளவுல இல்ல. விளைவு, அந்த மாடுகளுக்கே பி டுவெல் டெஃபிஷியன்சி வருது. அதுக்கே இல்லாத பி டுவெல் நமக்கு எப்படி அதோட பாலையும் இறைச்சியிலையும் கிடைக்கும்?
சரி, இந்த மூணு போஸ்ட்மேன் தான் வெளியில போயிட்டாங்க. ஆனா நாலாவதா ஒரு போஸ்ட்மேன் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தாரு. அது நம்ம சமையலறை தான். அந்த காலத்துல நம்ம பாட்டிங்க செஞ்ச இட்லி மாவு புளிக்க வைக்கிறது, பழைய சோறு போடுறதுன்னு இந்த நொதித்தல்ங்கிற ஃபெர்மெண்டேஷன் ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ஆனா இப்போ எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜ்குள்ள வச்சிடுறோம், உடனடி உணவுகளுக்கு மாறிட்டோம்.
ஓகே, இப்போ இந்த கேஸ் ஃபைல ஒரு தடவை பார்த்துடலாம். நம்மளோட நாலு முக்கியமான போஸ்ட்மேன்கள். மண் போயாச்சு, கெமிக்கலால மலடாயிடுச்சு. தண்ணி போயாச்சு, ஃபில்டர் பண்ணி ஸ்டெரைல் ஆக்கிட்டோம். கால்நடைகள் அவங்களே சத்து இல்லாம இருக்காங்க, சோ பி டுவெல் குறைஞ்சிடுச்சு. நம்ம சமையலறை ஃபெர்மெண்டேஷனை மறந்துட்டு ரெஃப்ரிஜரேஷனுக்கு மாறிட்டோம். மொத்தத்துல நமக்கு பி டுவெல் வர வேண்டிய எல்லா வழியையும் நாமளே அடைச்சிட்டோம்.
அப்போ என்னதான் பண்றது? இந்த போஸ்ட்மேன் எல்லாரும் வேலையை விட்டு போயிட்டாங்க, நமக்கு பி டுவெல் கிடைக்கவே கிடைக்காதா? பிரச்சனை இதுதானா? இதுக்கு தீர்வு என்ன? கவலைப்படாதீங்க, தீர்வு இருக்கு. அதுவும் நம்ம கிட்டயே இருக்கு.
இந்த ஒரு வரிதான் நமக்கான பதில். உலகம் தபால்காரர்களை வேலையை விட்டு நீக்கிவிட்டதால் நாம் அவர்களை நமது சமையல் அறைகளுக்கு மீண்டும் அழைக்க வேண்டும். வெளியில போஸ்ட்மேன் இல்லைன்னா என்ன? நாம நம்ம கிச்சனே ஒரு போஸ்ட் ஆஃபீஸா மாத்தலாம். அது எப்படி முடியும்?
வாங்க, நம்ம சமையலறையில இருக்கிற அந்த பி டுவெல் ஃபேக்டரிய பத்தி பார்க்கலாம். இது நம்ம முன்னோர்களோட ஒரு சூப்பர் தீர்வு.
நம்ம ஹீரோ யாருன்னு தெரியுமா? பழைய சோறு. ஆமா, நேத்து வச்ச சோத்துல தண்ணி ஊத்தி ராத்திரி முழுக்க ஊற வச்சு காலையில சாப்பிட்றோமே, அதுதான். அது வெறும் பழைய சாப்பாடு இல்ல, அது ஒரு மினி பயோரியாக்டர். நல்ல பாக்டீரியாக்கள் செழிச்சு வளர்றதுக்கான ஒரு குட்டி எக்கோசிஸ்டம்.
சரி, இதனால என்ன லாபம்னு கேக்குறீங்களா? இங்க தான் விஷயமே இருக்கு. இப்படி சாதத்தை ஒரு ராத்திரி ஊற வைக்கிறது மூலமா அதுல இருக்கிற பயோ அவைலபிள் வைட்டமின் பி டுவெலோட அளவு கிட்டத்தட்ட நாலு மடங்கு அதிகமாகுது. Four times. இது சாதாரண விஷயம் இல்ல.
இது எப்படி நடக்குதுன்னு சிம்பிளா சொல்றேன். நம்ம அரிசியிலேயே இயற்கையா சில நல்ல பாக்டீரியாக்கள் தூங்கிட்டு இருக்கும். நாம தண்ணி ஊத்தி ஊற வைக்கும்போது அதுங்கெல்லாம் குட் மார்னிங்னு எந்திரிச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ராத்திரி முழுக்க நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது இந்த குட்டி பாக்டீரியாக்கள் நமக்காக வைட்டமின் பி டுவெல்வ உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம கிச்சனே ஒரு போஸ்ட் ஆபீஸா மாறிடுது.
ஓகே, மர்மத்தை கண்டுபிடிச்சாச்சு, தீர்வையும் பார்த்தாச்சு. இப்போ நாம என்ன பண்ணணும்? இந்த பி டுவெல் சைக்கிளை எப்படி நம்ம வாழ்க்கையில திரும்ப கொண்டு வர்றது? அதுக்கு ஒரு simple three step action plan இருக்கு.
ஸ்டெப் நம்பர் ஒன், ஆர்கானிக் காய்கறிகளை, குறிப்பா கிழங்கு வகைகளை ரொம்ப போட்டு தேய்ச்சு கழுவாதீங்க. அதுல இருக்கிற நல்ல மண் நுண்ணுயிரிகள் நமக்கு தேவை. ஸ்டெப் நம்பர் டூ, வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது இல்ல மூணு தடவையாவது பழைய சோறு சாப்பிடறத ஒரு பழக்கமாக்கிக்கோங்க.
ஸ்டெப் நம்பர் த்ரீ, பால் வாங்குனீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இயற்கையா புல் மேயிற மாடுகள்ல இருந்து வர பாலை வாங்குங்க.
பாருங்க, இந்த பி டுவெல் கதைங்கிறது ஒரு சின்ன உதாரணம் தான். நம்ம நவீனம், சுத்தம், பாதுகாப்புன்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்களோட எத்தனையோ ஞானத்தை, எத்தனையோ நல்ல பழக்கங்களை நம்ம வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டோம். பழைய சோறு மாதிரி நாம அறியாமலேயே ஸ்டெரிலைஸ் பண்ணின வேற என்னென்ன விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்து காணாம போயிருக்கு? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.